Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குரு வாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, வருகின்ற சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சியை பத்தி நம்ம பார்க்க போறோம். தொடர்ந்து நம்முடைய அம்மன் அருள் டிவில எல்லா மாத பலனும் சரி, எல்லா கிரக பெயர்ச்சியுமே நான் கொடுக்குறோம். எல்லா கிரக பெயர்ச்சிக்குமே அம்மன் அருள் டிவில நிறைய சப்போர்ட் பண்றீங்க. நமக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நம்ம சேனல் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. ஏன்னா நம்ம ஆன்மீக பயணத்துல குறைந்த நாள் தான் அந்த சேனல்ல இருந்து நம்ம பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். நிறைய சப்போர்ட் பண்றீங்க. இப்ப வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி உங்களுக்கு எது மாதிரி ஒரு பலனை கொடுக்க போறார் நல்லா பாருங்க. இப்ப வரக்கூடிய சுக்கிரன் வந்து லாப சுக்கிரனா வர்றார். கால புருஷனுக்கு பதினோராம் இடத்துல லாபத்துல கும்ப ராசியில அவர் பெயர்ச்சி ஆகிறார். அவிட்ட நட்சத்திரத்திலிருந்து பெயர்ச்சி ஆகிறார் மகர ராசியிலிருந்து. அப்ப பெயர்ச்சி ஆகும் போது எது மாதிரி ஒரு பலனை கொடுப்பார்? ஏன்னா நட்பு வீடு சனி பகவானுடைய வீடு இந்த சுக்கிர பகவானுக்கு. அப்ப லாபமா கொடுக்க போறார். ஒரு பன்னிரெண்டு ராசிக்காரர்களும் எது மாதிரி லாபமா கொடுக்க போறாருன்னு நம்ம பார்க்க போறோம். நான் எல்லாமே எல்லா வீடியோ சொல்லக்கூடிய விஷயம்தான். இது எல்லாமே ஒரு பொது பலனா கொண்டு போங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய விதி ஜாதகம், லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப விதியை மீறி இது செயல்படாது. கோச்சாரங்கிறது நம்முடைய பிறப்பு ஜாதகம், தசாபுத்தி நல்லா இருக்கணும். ஏன்னா சுக்கிரன் இல்லைன்னா எதுவுமே இயங்காதுங்க. நம்முடைய ஆசையை காட்டக்கூடிய கிரகமே சுக்கிர பகவான் தாங்க. ஒரு மனிதனுக்கு அளவில்லா ஆசை இன்பத்தை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவானுங்க. அப்படிப்பட்ட சுக்கிர பெயர்ச்சியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப சுக்கிர பகவான் எப்ப பெயர்ச்சி ஆகிறார் கரெக்டா பாருங்க. மார்ச் மாசம் எட்டாம் தேதியில இருந்து பாத்தீங்கன்னா மார்ச் மாசம் முப்பதாம் தேதி வரை இந்த சுக்கிர பகவான் பெயர்ச்சி இருக்குது. லாப சுக்கிரனா வந்து நிக்கிறாரு. இதுல மூணு கிரகம் இணையுது பாருங்க. சனி பகவானை சேர்ந்து இந்த சுக்கிரன் இணைகிறார். அப்ப எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறார்? அது இல்லாம சூரியனுக்கு கொஞ்ச நாள் இணைஞ்சிருப்பார். அப்ப இந்த மூணு கூட்டு கிரகங்கள் உங்களுக்கு என்னென்ன யோகத்தை கொடுக்க போகுது அதை பத்தி நம்ம டீட்டெயிலா நம்ம பார்க்க போறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். பாருங்க துளாராசி என்பர்களே, பொதுவாக துலா ராசி காலபுருஷனுடைய ஏழாவது ராசி தாங்க இந்த துலாம் ராசி. இந்த ராசிக்கு அதிக அதிபதி யாரு? சுக்கிர பகவான். அப்ப துலா ராசியில பிறந்தவங்க எதுலயுமே பாருங்க அதிகமாக கலையை ரொம்ப விரும்பக்கூடிய நபர்கள் துளாராசி என்பர்கள். கடுமையான உழைப்புக்கு காரகம் யாருன்னா நீங்க தான். துளாராசிக்காரர்களை சொல்லலாம். உழைக்கக்கூடிய நபர்கள், எதுலையுமே நீதி நேர்மையாக இருக்கக்கூடிய நபர்கள் துளாராசி என்பர்கள். ஏன் கலையை ரசிப்பாங்க? உங்களுக்கு அதிபதி யாரு? சுக்கிர பகவான். அப்ப கலையில நிறைய ஆர்வத்தை காட்டக்கூடிய நபர்களும் துளாராசி என்பர்களே. அது மட்டும் இல்லைங்க, இவங்களுடைய ராசி பாருங்க, சர ராசி. அப்ப இந்த ராசிங்கிறது ஆசை அதிகமான ராசி யாருங்க? துளாராசிக்கிறதா. ஆசை மனசுக்குள்ள நிறைய இருக்கும். இவங்களுடைய லட்சியம் அப்படியே ஒரு இலக்கை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. யாரும் எது பேசினா பெருசா கேர் பண்ணிக்க மாட்டாங்க. இவங்க லட்சியத்தை அடையணும் துளாராசி என்பர்கள். இதுலையுமே ரொம்ப தன்மானத்தை நிறைய பார்க்கக்கூடிய நபர்கள் யாரு? துளாராசி என்பர்கள். ஒரு மதிப்பு மரியாதையை ரொம்ப எதிர்பார்க்கக்கூடிய நபர்கள் யாருன்னா துளாராசி என்பர்கள் தான். உழைப்பாளி, கடுமையான உழைப்பாளி யாருன்னா அந்த துளாராசி என்பவர்கள் இருக்கலாம். அது மட்டும் இல்லாம இது காற்று ராசியா, அப்ப அந்த இசை கலை இதுல போய் நிறைய பேர் இருப்பாங்க பாருங்க. தகவல் தொடர்பு, எழுத்துக்கணிதம் சம்பந்தப்பட்ட ஃபீல்டு, கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங் சம்பந்தப்பட்ட ஃபீல்டு, எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் சம்பந்தப்பட்ட ஃபீல்டு, இது எல்லாமே துளாராசிக்குள்ள வந்துரும். அப்ப எதுவுமே பிரம்மாண்டமான சிந்திக்கக்கூடிய நபர்கள் இவங்களை எடுத்துக்கலாம். இவங்க இந்த ஒரு வேலை பார்த்தா ரசனையா அதை ரசிச்சு பண்ணக்கூடிய கேரக்டராக இருப்பாங்க. ஒரு பாட்டு கேட்கணும், இசை கேட்கணும் பாருங்க, நல்ல ஒரு துல்லியமா அது அழகா ஆஹ் சிந்திக்கக்கூடிய குணம் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இவங்க எதுலையுமே ஒரு வேகமாக இயங்கக்கூடிய குணம் துளாராசி என்பட்ட நிறைய பேர்ட்ட இருக்கும். சொல்லுவாங்க, என்ன ஒரு முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிட்டே ஓடுறப்பான்னு. அது மாதிரி இவங்க ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடுவாங்க. அவ்வளவுதான் அந்த துளாராசிக்காரங்க. இது காலபுருஷனுக்கு ஏழாவது ராசியா வர்றதுனால இப்ப தன்னுடைய குடும்பம், மனைவி இது மாதிரி நிறைய அன்பு காட்டுவாருங்க. இவர் மாதிரி யாரும் அன்பா மனைவியை வச்சுக்க முடியாது, கணவரை வச்சுக்க முடியாது. பெண்ணா இருந்தா கணவர் மேல அன்பா இருப்பாங்க, ஆணா இருந்தா மனைவி மேல அன்பா இருப்பாங்க. அப்ப அந்த குணம் அவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். பெண்ணோட குணம் இருக்கும், வேற ஒண்ணும் கிடையாது. பெண்ணோட ஒரு அன்பா குடும்பத்தை எடுத்து போகக்கூடிய குணம் இவங்கள்ட்ட நிறைய உண்டு. அப்படிப்பட்ட துளராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. துளாராசி என்பவர்கள் நம்முடைய சேனலுக்கு பாருங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க. நிறைய சப்ஸ்கிரைபர், அதிக சப்ஸ்கிரைபர் கொடுத்ததே துளாராசி என்பவர்கள் தான். எனக்கு அது இல்லாம அது நிறைய ஜாதகமும் கொடுத்ததும் துளாராசி என்பவர்கள் தான். ஒரு சில பேர் ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. என்னுடைய வீடியோ எல்லாமே பாருங்க, கோவில் ஸ்தலத்துல தான் என்னுடைய வீடியோ பதிவு பண்ணுவேன். நம்முடைய இறை சிந்தனை, நம்முடைய மக்களுக்கு ஆன்மீக சந்த சார்ந்த விஷயம் நல்ல ஒரு அனுகூலமா உங்களுக்கு வந்து சேரணும். ஏன்னா நம்ம குறைஞ்ச நாள் தான் அந்த ஆன்மீக பயணத்தை நோக்கி நம்ம போய்கிட்டு இருக்கோம். நிறைய மக்களுடைய ஆதரவு தான் எனக்கு நிறைய கொடுக்குறீங்க. இப்ப இது எல்லாமே நான் ஒரு பொது பலனை தான் கொடுக்குறேன். சில பேர் இதுல ஃபுல்லா வாழ்நாள் பலன் எடுக்கிறாங்க. தயவு செய்து எடுக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய விதி ஜாதகம் தான். லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது.
அப்ப விதி ஜாதகத்தை நம்ம கம்பேர் பண்ணி பார்த்துக்கணும். ஒவ்வொருத்தருக்குமே இறைவன் ஒவ்வொரு கர்ம வினையை கொடுத்திருப்பாரு. அந்த கர்ம வினை எப்போ வரும்? அந்த தசாபுத்தி நான் சொல்றேன் பாத்தீங்களா, உங்க ஜாதகத்துல தசாபுத்தின்னு வரும்பொழுது அந்த கர்ம வினையை அவங்க தாண்டி வருவாங்க. அப்ப நம்முடைய விதி ஜாதகங்கிறது ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் தான் அந்த கோச்சார பலனை எடுக்கணும். நம்ம உடம்புக்குள்ள என்ன ஒன்பது நவக்கிரக ஒளிகள் இயங்குது, அதுல எந்த ஒளிகள் பலவீனமோ அந்த நேரம் அந்த திசை புத்தி வரும்போது அந்த பலவீனத்தை அந்த கிரகம் உண்டு பண்ணும். அப்பதான் ஜாதக நோட்டை நம்முடைய மக்கள் எடுப்பாங்க. ஜாதகம் எடுத்து பார்க்கணும். ஏன்னா திடீர்னு நல்லா போயிருந்து திடீர்னு தொழில ஒரு முடக்கம், படிப்புல கல்வியில முடக்கம் எல்லாமே பார்க்கணும்னு சொல்லி அப்பதான் அந்த நோட்டை எடுத்து பார்ப்பாங்க. அப்ப அவங்களுடைய கிரக அமைப்பு மாறும் பொழுது அந்த கிரகத்தன்மை ஒரு பலவீனத்தை உண்டு பண்ணும். ஒருத்தர் திடீர்னு எதுவுமே இருந்திருக்காது, எல்லாமே தடை கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பார், திடீர்னு அவருக்கு ஒரு நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கும். அப்ப ஜாதகத்துல அவருடைய உடம்புல ஒரு கிரகம் இயங்குது. தசாபுத்தி மாறும்போது எல்லாமே மாறுங்க. அதான் மெயின் பிறப்பு ஜாதகம் தான். அதுல தசாபுத்தி பத்தி சுக்கிரபணம் பத்தி பாசுறோம் பேசுறோமா, சுக்கிரன் உங்க ஜாதகத்துல என்ன பொசிஷன்ல இருக்காரு பாருங்க. ஏன்னா உங்க நீங்க துளாராசின் உங்களோட அதிபதியே சுக்கிர பகவான் தானே. சுக்கிரன் யார்? எல்லாம் ஆசையை காட்டக்கூடிய கிரகங்க. ஒரு மனிதனுக்கு ஆசை இல்லாம யாருமே வாழ முடியாதுல்ல. இல்ல ஏதாச்சும் லைஃப்ல ஒரு ஆசை இருக்கும்ல, லைஃப்ல இதை சாதிக்கணும் அதை சாதிக்கணும், சரி எண்ணத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான். உல்லாசமான வாழ்க்கை, பொழுதுபோக்கு நல்லா பாருங்க, பொழுதுபோக்கு, சுற்றுலாத்துறை, இது எல்லாமே சுக்கிர பகவான் நல்லா இருக்கணும். ஏன் மெயினா நம்முடைய தாம்பத்திய உறவுக்கு சுக்கிர பகவான் தான் அதிபதி. மனைவி ஆண்களுக்கு யார் மனைவியை காட்டக்கூடிய கிரகம் யார்? சுக்கிர பகவான் தான். நிறைய பேர் இந்த கம்ப்யூட்டர், இந்த ரெடிமேட் சம்பந்தப்பட்ட துறை, அழகு சாதன பொருட்கள் துறை, பெரிய பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சிருக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே சுக்கிர பகவான் தான். ஒரு மனிதனை அழகுபடுத்தக்கூடிய பொருட்கள் எல்லாமே சுக்கிர பகவான் ஆதிக்கமா வருவாரு. வாசனை தெரியும், செண்டு கிண்டு எல்லாத்துக்கும் அதிபதி அப்படிதான். யாருக்கு சுக்கிரன் நல்லா இருக்காருன்னு பாருங்க, நீட்டா செண்டு அடிச்சுட்டு நீட்டா பர்சனாலிட்டியா சூப்பரா போவார், ஒரு இடத்துக்கு பக்காவா போவார். வயசான மாதிரி இருக்கும், அறுபது வயசு இருக்கும், ஆனா இவர் பண்ணக்கூடிய வேலை முப்பது வயசுக்குள்ள வேலையை பண்ணுவாரு. அப்படியே இளமையா நீட்டா மேக்கப் பண்ணி இன் பண்ணிக்கிட்டு சூப்பரா டாப்பா போவாரு. சுக்கிர பகவான் ஒருத்தருக்கு நல்லா இருந்துட்டே ஒருத்தர் கவரக்கூடிய கெப்பாசிட்டி அவங்கள்ட்ட இருக்குங்க. ஒருத்தரை பார்த்தவொடனே கவரக்கூடிய தோற்றம் யார்கிட்ட இருக்கும்? சுக்கிர பகவான் தான். என்றுமே இளமையான தோற்றத்துக்கு சுக்கிர பகவான் வேணும். அப்ப நம்ம ஒரு ஒரு மனிதன் சந்தோஷமா இன்ப துன்பமா இன்பமா இருக்கணும்னா யாரு? சுக்கிர பகவான் வேணும். அப்படிப்பட்ட கிரக பயிற்சி தான் நம்ம பார்க்க போறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப கிரகங்கள் எந்தெந்த அமைப்புல இருக்கான்னு பார்ப்போம். பொதுவாக பாருங்க, ஒரு ராசியில இருந்து பாத்தீங்கன்னா நாலாம் பாவம் செவ்வாய் பகவான் உச்சமா இருக்கிறார். அடுத்த ஐந்தாம் பாவத்துல சூரிய பகவான், புதன் பகவான், சனி பகவான், புதன் பகவான், அப்புறம் நாலு கிரகங்கள் இருக்காங்க.
அடுத்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஆறாம் பாவத்துல ராகு பகவான் இருக்கிற இருக்கு. அடுத்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஏழாம் பாவத்துல குரு பகவான் இருக்கார் மேச ராசியில. அடுத்து பார்த்தோன்னா உங்களுக்கு பன்னிரெண்டாம் பாவத்துல கேது பகவான் கிரகம் இருக்கு. இதுல ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாருங்களேன், அதாவது இந்த செவ்வாய் பகவானும் சூரிய பகவானும் பெயர்ச்சி ஆயிடுவாங்க. பதினாலாம் தேதி பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் பெயர்ச்சி ஆயிடுவாங்க. மற்றபடி அதே கிரகம் எல்லாமே அதே பாவத்துல தான் இருக்கும். என்ன பொறுத்த துளாராசிக்கு பாருங்க, ஐந்தாம் பாவத்துல சுக்கிர பகவான் இருக்கார். நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன், ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. அப்போ உடம்புக்குள்ள உங்க என்ன என்ன பண்றாரு சுக்கிர பகவான்? ஆசையை கொடுக்க போறார். அது காலபுருஷனுக்கு எத்தனாவது இடத்துல போய் சுக்கிர பகவான் இருக்கிறாரு? காலபுருஷனுக்கு கும்பராசி பதினோராம் வீடு. மேச ராசியில இருந்தீங்கன்னா கும்பராசி பதினோராம் வீடு. அந்த இடத்துல போய் சுக்கிர பகவான் உட்கார்ந்துருக்காரா? உங்களுடைய பாவத்துக்கு சுக்கிர அந்த பதினோராம் பாவம் நல்லவரா கெட்டவரா? சனி பகவான் நல்லவரா கெட்டவரா? நல்லவர். அப்புறம் சனி பகவான் வீட்டுல போய் நிக்கிறாரா? அப்ப நிறைய நல்ல விஷயத்துல மனசுக்குள்ள விஷயத்த வெளியில கொண்டாட போறீங்க, அவ்வளவுதான். என்ன வேணா ஆசை வச்சுக்கோங்க, எல்லா ஆசையுமே நிறைவேறக்கூடிய நேரம் உங்களுக்கு வந்துருச்சு. இதுக்கு முன்னாடி கேது பகவான் இருந்து உங்க குழப்பத்தை கொடுத்து ஒன்றரை வருஷமா உங்களை அப்படியே படாத பாடு கஷ்டப்படுத்தி உங்களை வெளியில அப்படியே எப்படி துவைச்சு காயப்படுவாங்கல்ல, அது மாதிரி நிறைய துன்பத்தை தாண்டி வந்திருப்பீங்க. ஏன்டா லைஃப் நம்ம வாழ்றோம் அப்படிங்கிற சிந்தனைக்கு போயிறவங்க பல பேர், நிறைய பேர் மருத்துவ செலவு பண்ண ஒரு பல பேர், மருத்துவமனையில் அட்மிட் ஆனவங்க பல பேர், சில பேர் உடம்புல சிசரிங் கத்தி வச்சவங்க பல பேர், ஆப்ரேஷன் சந்திச்சவங்க பல பேர். நான் எடுத்து சொல்லுவேன், கண்டிப்பாக நோய், எதிரி, பகை, கடன், வேலை பிரச்சனை எல்லாமே இருந்துச்சுன்னா கேட்டு பாருங்க துளாராசிக்காரர், ஆமாம் பாரு. யாராச்சும் ஒருத்தர் எதிரியா மா நண்பர் எதிரியா மாறணும்னு கேட்டு பாருங்க, ஆமாம் பாரு. வேலையில தடை இருந்தா கேட்டு பாருங்க, ஆமாம் பாரு. இடத்துல பிரச்சனை இருந்தா கேட்டு பாருங்க, ஆமாம் பாரு. தாயுடைய அம்மாவுடைய உடல்ல பிரச்சனை இருந்தா கேட்டு பாருங்க, ஆமாம் பாரு. சகோதர சகோதரி உறவுல விரிசல் வந்துச்சான்னு கேட்டு பாருங்க, ஆமாம் பாரு. தாய் மாமா உறவுல பிரச்சனை வந்துச்சான்னு கேட்டு பாருங்க, ஆமாம் பாரு. இது எல்லாமே இருந்துச்சு. ஏன் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் கல்விக்கு சொல்றேன், எதிர்பார்த்த அளவுக்கு சரியான ஒரு கல்வியில ஒரு நல்ல ஒரு அனுகூலம் கிடைச்சிருக்காது. நீங்க நினைச்சது ஒன்னா இருக்கும், ஆனா வரக்கூடிய விஷயம் நடந்திருக்கும். படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் சொல்றேன், எல்லாமே ஒரு மந்தமான ஒரு தன்மைக்கு தள்ளப்பட்டுச்சுங்க. நான் கன்ஃபார்மா சொல்லுவேன், துளராசிக்கு எதிர்பார்த்ததை விட இழப்புகள் நிறைய சந்திச்சாங்க அப்படிங்கிற வார்த்தையை நம்ம சொல்லலாம். இனிமே எப்படி கொண்டு போக போறாரு? அஞ்சாம் இடத்துல போயிட்டாரு, அழகா போகும். என்னுடைய முதல் பாயிண்ட், முதல் எடுத்தோன்னா முதல் பாயிண்ட் என்ன சொல்லுவேன்னா திருமணம் தான். திருமணம் நடக்காத அனைவருக்குமே துளாராசி என்பவர்களுக்கு திருமணம் நடக்க போகுது. சுகபோகமாக சந்தோஷமாக ஒரு இன்பமான கல்யாணம், உங்க மனசுக்கு பிடிச்ச காதல் திருமணம், முதல் திருமணம் இரண்டாவது திருமணம் ரெண்டுமே சக்சஸ் ஆகும். இந்த சிந்தனை தான் மனசுக்குள்ள இனிமே வரும் உங்களுக்கு. ஐந்தாம் வீட்டு சுக்கிரன் அளவில்லாத ஒரு இன்பத்தை கொடுத்து உங்களை தள்ள பார்ப்பாரு. அது மட்டுமா, காதல் திருமணம் மட்டும் எடுக்கக்கூடாது, வருமானம் பொருளாதாரம் பயங்கரமா இருக்கும். துளாராசிக்கு எப்படி இருக்கும் வருமானம்? நீங்க எதிர்பார்த்ததை விட டாப்பா கொண்டு போவார். வருமான லாபம் பயங்கரமா இருக்கும். பெருங்கொண்ட பணத்தை நீங்க பார்க்க போறீங்க.
அப்ப தங்கம், பொன், பொருள், நகை, பணம் இது எல்லாமே வாங்கலாமா வாங்கக்கூடாதா? கண்டிப்பா வாங்கலாம். நீங்க சொல்றீங்க, ஆனா எங்களுக்கு ஜாதகத்துல எப்ப மெயினா ஜாதகத்துல தசாபுத்தியை மட்டும் பாருங்க, அது நல்லா இருந்துட்டு இப்ப மூவ் பண்ணுங்க, சொல்லி வச்சு அடிக்கலாம், நீங்க தான் கிங்கு. அதே மாதிரி படிப்பு கல்வி என்னை பொறுத்தவரை மாணவ மாணவிகள் தைரியமா எழுதுங்க. எக்ஸாம் எந்த எக்ஸாம் எழுதுங்க, ரிசல்ட் சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும், நம்பி கிடைக்கலாம். துளராசி என்பவர்களுக்கு பயங்கரமான ரிசல்ட் உண்டு. படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு உங்க பெற்றோருக்கு நல்ல பேர் எடுத்து கொடுப்பீங்க. நண்பர்கள்ட்ட நல்லா பேசிக்கிட்டே இருந்திருப்பீங்க, திடீர்னு உங்க கூட மன வருத்தம் வாங்கி பிரிஞ்சிருப்பீங்க பாருங்க. படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் ஒரு ஒற்றுமை இல்லாம இருப்பீங்க பாருங்க. இப்ப பாருங்க, நல்ல ஒரு அந்யோன்யமாக பாசமா பழகி அன்பா உங்களுக்குள்ள ஷேர் பண்ணிக்குவீங்க. மா ஆசிரியர்கிட்ட நல்ல பேர் எடுப்பீங்க. எல்லாமே அனுகூலமா இருக்குது. முதல் திருமணம் சரி, இரண்டாவது திருமணம் சரி, ஏன்னா குழந்தை பாக்கியம். சுக்கிரன் அங்கே போய் ஏறிட்டாருன்னா நிறைய பேருக்கு இந்த சுக்கிர பேச்சுக்குள்ள பாருங்களேன் குழந்தை பாக்கியம் கிடைச்சிரும். பூர்வீக சொத்து கிடைக்குமா கிடைக்காதா? நூத்துக்கு நூறு பர்சன்ட் பூர்வீக சொத்து, பூர்வீக இடம், வீடு, இடம், பூர்வீக சொத்து, இது நான் இது நாளுக்கு நான் கேரண்டி சொல்றேன். வீடு கட்டலாம், பூர்வீக சொத்துல பிரச்சனை சரியாகும், உங்க பக்கம் சாதகமாகும், அங்கம் பங்காளி உறவுக்குள்ள பிரச்சனை சரியாகும், இது எல்லாமே சரி பண்ணி கொடுக்க போறாரு. துலா ராசி நம்பி இறங்கலாம். நிறைய ஒரு மாற்றம் நான் நான் சொல்றேன் பாருங்க. தச ஜாதகத்துல மட்டும் தசாபுத்தி நல்லா இருந்துட்டால் நான் சொல்லக்கூடிய விஷயம் நல்லது நடக்கும். எந்த ஒரு ஜாதகத்திலையும் சரி, ஒண்ணு ஐந்து ஒன்பதுல எந்த கிரகம் இருந்தாலும் சரி, அது நல்லதை மட்டும்தான் பண்ணும். அது கெட்ட இடத்துல இருந்தாலும், கெட்ட பகைக்கிற இடத்துல இருந்தாலும் சரி, அது நல்லதை மட்டும்தான் செய்யும். அப்ப சுக்கிரன் நல்லதை கொடுக்க போறாரு. வேலை உத்தியோகம் நிரந்தரமா அமைய போகுது. நீங்க பிடிச்ச வேலையை ப்ரமோஷன் ஆக போறீங்க. ஒரே கம்மியில வேலை பாக்குறேங்க, எந்த ஒரு ப்ரமோஷன் கிடைக்கல, இப்ப கொடுப்பாரு பாருங்க ப்ரமோஷனை. வேலை உத்தியோகத்துல ப்ரமோஷன் தேடி வரும். வெளிநாடு வெளியூர் சார்ந்த விஷயம் யோகம் வரும். இது எல்லாமே சிறப்பா அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி தந்தை சார்ந்த தொடர்பு, தந்தை சொத்து, தாயுடைய சொத்து, தந்தையுடைய உடல், தாயுடைய உடல் பிரச்சனை, இது எல்லாமே சரி பண்ணி கொடுப்பார். அதே மாதிரி கமிஷன் பிசினஸ், எந்த பிசினஸா இருக்கட்டும், நீங்க துளாராசியில பிறந்தா என்ன பண்ணுவாங்க? வண்டி வாகன பிசினஸ் பண்ணுவாங்க, எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, எலக்ட்ரானிக் ஃபீல்டு, மருத்துவ ஃபீல்டு, கலை ஃபீல்டு எல்லாமே டாப்பா கொண்டு போவார். அப்ப இது எல்லாமே அனுகூலமா அமைச்சு கொடுக்குறாரு. எங்க போய் கடன் கேட்டாலும் சரி, கடன் உதவி உடனே கிடைக்கும் உங்களுக்கு. மருத்துவ செலவுமே கிடையாதுங்க. இனிமே நல்ல ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணமா நீங்க வாழ போறீங்க. லாட்ரி யோகம் நிறைய பேர் நம்மகிட்ட கேட்கிற கேள்வியை தான் நீங்க கடைசியில ஜாதகம் பார்த்துட்டு லாட்ரி யோகம் எப்படி இருக்குங்க சொல்லுங்க, ஏதாச்சும் எனக்கு திடீர் யோகம் வருமா? இப்ப எடுக்கணும் திடீர் யோகத்தை, இப்ப கொண்டு போகணும் திடீர் யோகத்தை. ஏன் அஞ்சாம் பாவத்தை சுக்கிரன் அஞ்சாம் பாவத்துல எங்க பார்ப்பார்? பதினோராம் பாவத்தை ஏழாம் பார்வையை பார்ப்பாரா? அப்ப பெருங்கொண்ட பணத்தை எடுக்கலாமா? அப்ப கண்டிப்பா யோகம் இருக்கு ஜாதகத்துல. தசாபுத்தி நல்லா இருந்துட்டா ஜாதகத்தை பார்த்துட்டு முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா அந்த யோகத்தை பார்த்துருவீங்க. அதை கண்டி ஜா அதுலயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து முயற்சி பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். அரசியல் ஃபீல்டு பட்டே கிளப்புவாங்க. அரசாங்க அரசியல்வாதிகள்லாம் பாருங்க, என்னடா திடீர்னு எனக்கு ஒரு நல்ல ஒரு மக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர் வந்துச்சு, திடீர்னு பதவி வந்துச்சுன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்கு சக்தி உண்டு. இப்ப அடுத்து அரசாங்க வேலைக்கு எழுதுற எக்ஸாம் எழுதுறவங்க மாணவ மாணவிகள் கண்டிப்பா எழுதுங்க. என்னை பொறுத்தவரை அரசாங்க துளாராசி விடாம எழுதுங்க. உங்க பக்கம் இனிமே வெற்றி வரும், இனிமே உண்டு. ஏன் உண்டு? ஆறாம் இடத்துக்கு சுக்கிரன் போக சூரியன் போக போறாரு. எப்ப? பதினாலாம் தேதிக்கு அப்புறம் சூரியன் அங்கே பயிற்சி ஆகிறாரு. குருவுடைய வீட்டுல போறாரா, அப்ப கண்டிப்பா வேலை கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். தனியார் கம்பெனியா இருந்தாலும் உயர் பதவி, அரசாங்கத்துக்கு உயர் பதவி கிடைச்சிடும். இப்ப நம்ம நட்சத்திர பலன்களை போவோம். இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரத்தை எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதாவது சித்திரை நட்சத்திரத்தை பிறந்தவங்க தைரியமானவங்க, தன்னம்பிக்கை விட மாட்டாருங்க. இவர் போலீஸு, இராணுவம் இந்த துறை பாருங்க, கட்டிடத்துறை, நெருப்பு சம்பந்தப்பட்ட துறை, இரும்பு சம்பந்தப்பட்ட துறை, காக்கி யூனிஃபார்ம் போட்டக்கூடிய பார்க்கக்கூடிய எல்லா வேலையுமே சித்திரை நட்சத்திரம் வந்துடும். மோட்டார், மெக்கானிக் எல்லாமே இதுல வருவார். சித்திரை நட்சத்திரத்துல பிறந்துட்டா எதையுமே ஆயுதம் ஏந்தி வேலை பார்க்கணும். இனிமே பாருங்க உங்களுக்கு சூப்பரான யோகத்தை கொடுப்பாரு பாருங்க. செவ்வாய் நாள்ல உச்சமாகறாரா, அப்ப என்ன பண்ணலாம்? வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் வா மாத்துவீங்களா, மாத்த மாட்டீங்களா? இது வாங்குவீங்களா, வாங்க மாட்டீங்க? ஏதாச்சும் ஒரு குழியாச்சும் இடம் உங்களுக்கு வரும் பாருங்க. இட பூமி வாங்குற யோகம் வருது, வெளிநாடு வெளியூர் யோகம் வருது, படிப்பு கல்வி நல்லபடியா போகுது, தொழில நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு, தொழில மிகப்பெரிய லாப உணர்வு முன்னேற்றத்தை கொடுக்குறாரு. தொழில் மாற்றம் வரப்போகுது. எப்ப? பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் ஒரு தொழில ஒரு இடம் மாற்றம் வரப்போகுது, நல்ல ஒரு மாற்றமா கொடுப்பாரு. உத்தியோகத்திலேயே ஒரு மாற்றத்தை கொடுக்க போறாரு. மாணவ மாணவிகள் படிப்பு கல்வி சந்தோஷம் அனுகூலமா இருக்க போகுது. எந்த ஒரு முயற்சியத்தை உங்க பக்கம் வெற்றியா அமைச்சு கொடுக்குறாரு. திருமண வாழ்க்கை சூப்பரா இருக்கும். குழந்தை பாக்கியம் கிடைச்சிரும். முதல் திருமணம், இரண்டாவது திருமணம் எல்லாமே மாணவ மாணவிகள் படிப்பு கல்வி டாப்பா கொண்டு போவாரு. நீங்க போகக்கூடிய பாதை கரெக்டான பாதை, வெற்றியான பாதை, இலக்கான பாதை. இதை நோக்கி பயணிங்க, வெற்றியா பார்ப்பீங்க. அடுத்து சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க, இவங்க எது வந்தாலும் கலங்க மாட்டாங்க. எதையுமே வந்தாலும் சரி வா பாத்துக்கலாம், நம்ம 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 தைரியமானவங்க, எதுக்கு நம்ம பயப்படணும் அப்படின்னு சொல்லி தைரியமான குணத்தை வெளிப்பாட்டக்கூடிய நபர்கள் இவங்க தான். இவங்களுக்கு போகக்கூடிய பாதை எல்லாமே சூப்பரா இருக்கும். எப்படிப்பட்ட எதிரியாலும் ஜெயிக்க பிறந்தவங்க நீங்க. இனிமே அப்படியே மனசை தளர விடாம எதிர்த்து நின்னுங்க, நீங்க ஜெயிச்சிருவீங்க. திருமணம் முடியும், பிடிச்ச பெண்ணை திருமணம் பண்ணுவீங்க. வேலை உத்தியோகம் மாற்றம் நல்லா இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். தொழில் நல்லபடியா போவாரு. லோன் எங்கே போய் கேட்டாலும் லோன் கிடைக்கும். நகைக்கடை, ஃபேன்சி ஸ்டோரு, பெரிய பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோரு, கலை ஃபீல்டு, கெமிக்கல் ஃபீல்டு, இந்த ஃபீல்டு எல்லாமே சூப்பரா இருக்கும். மருத்துவ ஃபீல்டு எல்லாமே வெற்றியை கொடுத்துருவாரு உங்களுக்கு. அப்ப இனிமே போகக்கூடிய பாதை வெற்றி ஆகுது. குழந்தை பாக்கியம்லாம் குழந்தை பாக்கியம் கிடைச்சிரும். மாணவ மாணவி படிப்பு கல்வி டாப்பா கொண்டு போவாரு. நீங்க என்ன சப்ஜெக்ட் எடுத்து படிக்கலாம், கண்டிப்பா படிங்க, சூப்பரா இருக்கும். அடுத்து விசாக நட்சத்திரத்துல பிறந்தவங்க எப்பவுமே அமைதியான குணம், சாந்தமான குணம், அனுசரிச்சு போற குணம், விட்டு கொடுத்து போற குணம், குடும்பத்தை பத்தி சிந்திக்கிற குணம், குடும்ப தலைவராக இருக்கிறது நீங்க தான். நீங்க தன்னுடைய சகோதர சகோதரி, தாய்மாமா உறவு எல்லாமே ரொம்ப நேசிக்கக்கூடிய நபர்கள். வேலை உத்தியோகம் வருமானத்தை பத்தி ரொம்ப சிந்திப்பீங்க.
எப்போதுமே கடன் ஏதாச்சும் ஒரு உங்க வாழ்க்கையில ஏதாச்சும் ஒரு போட்டி போராட்டம் தடையா தான் பார்த்துக்கிட்டே வந்திருப்பீங்க. இனிமே பார்க்க மாட்டீங்க. இனிமே உங்க வாழ்க்கையே மாறப்போகுது. வாழ்க்கையில எதிர்பார்த்த ஒரு முன்னேற்றம் உங்க தேடி வருது. வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கும். படிப்பு கல்வி நல்லா இருக்கும். தொழில் ஒரு மாற்றம் நல்லா இருக்கும். எங்கே போய் கடன் கேட்டாலும் கடன் உதவி கிடைக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். குழந்தை பாக்கியம் கண்டிப்பா உண்டு. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான தருணம். எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் சரி இனிமே உங்க பக்கம் வெற்றியா அமைச்சு கொடுக்கிறார். வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி துலா ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள பயிற்சியாக அமைகிறது.